வணக்கம், உங்கள் கொட்டாம்பட்டி ELECTRICIAN. உங்களுடன் தமிழா இணைவதில் மகிழ்ச்சி. இப்போ வந்து நம்ம வேலை பார்த்த வீட்டில் இப்போ ஃபினிஷிங் லைனில் இருக்குது. அது வந்து இப்போ ஒரு டிவி கபோர்டு ஒன்று ரெடிமேட்டாக வாங்கிட்டாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஏற்கனவே இந்த இடத்துல பாக்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துட்டோம். நம்ம கன்சீல்டு பண்ணி கீழே பாக்ஸ் எல்லாம் வச்சு வயர்லாம் இழுத்துட்டோம். இழுத்த உடனே இது ஒரு ஆள் ப்ரெசென்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரெடிமேடாக வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. இதுக்கு நம்ம வந்து சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோம் அந்த ஒர்க்கு. அது என்ன பண்ண போகிறோம்னா, பின்னாடி இருக்கிறத அதை வந்து ஐலண்ட் ஷீட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட போகிறோம். இப்போ ஐலண்ட் ஷீட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட போகிறோம். நம்ம அதை வந்து இதுக்கு முன்னாடியே நம்ம ரெடி பண்ணி நம்மளா ஆல்ட்ரேஷன் பண்ணி இது நம்ம ஒரு சின்ன ஐடியாவில் நம்மளா ஆல்ட்ரேஷன் பண்ணி இங்கே நம்ம வச்சு கொடுக்க போகிறோம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதில் மாட்டியிருந்த டிவியை கலட்டியாச்சு. கலட்டிட்டு இப்போ நம்ம இப்போ மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பக்கம் நான் சொல்லியிருந்தேன்ல, அப்போ இங்கே 8 மாடல் வர மாதிரி 8 மாடலை வச்சு இப்போ மார்க் பண்ணி இப்போ இந்த இடத்துல 8 மாடல் வர மாதிரி இப்போ மார்க் பண்ணியாச்சு. இப்போ மார்க் பண்ணி இப்போ நம்ம அறுத்து எடுத்துட போகிறோம். அதே போல் இங்கே 4 மாடலுக்கு மார்க் பண்ணியாச்சு. இங்கே 4 மாடலுக்கு வச்சு மார்க் பண்ணியாச்சு. ஏன் இங்கே தனித்தனியாக வச்சுருக்கோம் அப்படின்னா, இந்த வயர் வந்து அதிகமாகிடுச்சுன்னா வெளியே சுவிட்ச் போடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நம்ம அந்த இடத்துல வெறும் ப்ளக் பாயிண்டாக வச்சுட்டு அந்த கனெக்ஷனுக்கு சுவிட்சு வந்து இங்கே தனியாக வைக்க போகிறோம். அப்போ தான் நம்ம போடுற இடத்துல எந்த ஒரு வயருமே தட்டுப்படாது. நம்ம ஃப்ரீயாக சுவிட்சை மட்டும் போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். சரி, அப்படியே பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்ம ஏற்கனவே அளவு வச்ச அளவுக்கு நம்ம மார்க் பண்ணி அறுத்து எடுத்தாச்சு. இதே போல் சேம் 4 மாடலுக்கு நம்ம அறுத்து எடுத்துட்டோம். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இப்போ இந்த மாடல் தான் வரப்போகுது. ரெண்டு ப்ளக் பாயிண்ட்டு இந்த இடத்துல சீட்டிங்காக போகுது. இந்த சீட்டிங் ஆயிடுச்சா பார்த்தீங்களா? நீ ஸ்க்ரூ பண்ணி ஏற்றி நம்ம லைன் கொடுத்தா போதும். இதே மாதிரி தான் 4 மாடலுக்கும் 4 மாடலும் இந்த சீட்டிங் ஆயிடுச்சா, நம்ம ஸ்க்ரூ பண்ணி ஏற்றி லைன் கொடுத்தா போதும். இதை முழுசாக முடிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு நம்மளோட ஒர்க்கு. இப்போ இங்கெல்லாம் லைன் கொடுத்தாச்சு. இப்போ ஃபினிஷிங் ஒர்க் தான். இப்படி பின்னாடி வரீங்களா, என்ன பண்ணிட்டுன்னு பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி மாற்றியாச்சு. இதுக்கு கேபிள் ஏன்னா இப்போ மூணு நாலு இது இருக்கிறனால கேபிள் போட முடியாதனால கீழே நம்ம வந்து கடிச்சு காப்பர் கம்பி வச்சு இப்போ கட்டியிருக்கோம் ஃபுல்லாக நீட்டாக. இப்போ இப்படி வாங்களேன், நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஐலம் சீட்டை போட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு. இங்கே ஏன் 3 பின் டாப் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, அது போல் இங்கே காடி இருக்கு, நமக்கு வந்து மாட்டம் போல அது கீழே வந்துடும், அதனால தட்டுப்படாது. அதனால இப்போ இங்கே 3 பின் டாப்பு கொடுத்து நம்ம அதில் ப்ளக் பாயிண்ட் கொடுத்து நம்ம வந்து பண்ணிடுவோம். ஏன் இதை கொடுத்துருக்கோம்னா, இந்த மாதிரி நம்ம வந்து டிவியை நகட்டி இந்த இடத்துல கூட்டுறதுக்கு வைக்கிறதுக்கு, இது இடைஞ்சலா ஒரு விசேஷம் அப்படின்னா ஒரு இடைஞ்சலா தூக்கி வெளியில வைக்கிறா இருந்தா நம்ம ஈஸியாக வீட்டுக்காரங்களே அக்சஸ் பண்ணிட்டு வெளியில எடுத்து போயிடுவாங்க. நம்ம அதே மாதிரி 3 பின் டாப் கொடுத்து சுவிட்ச் போட்டுட்டு இந்த இடத்துல ஹோல்ட் பண்ணி தள்ளிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த செட்டப்பும் அப்படியே வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதுக்காண்டி தான் இப்போ வந்து இதை பண்ணி கொடுத்துருக்கு. ஃபுல்லாக மாட்டிட்டு பாருங்க ஃபுல்லாக எப்படி இருக்கு அப்படின்னு டிவியும் போட்டு ரன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்த வேலை முடிஞ்சிச்சு, ஷோகேஸ் வேலை. இப்போ டிவியும் தூக்கி மாட்டியாச்சு. பாருங்க, அந்த சப்ளையும் கொடுத்தாச்சு, சப்ளை வர ஆரம்பிச்சிருச்சு. டிவி ஆன் பண்ணி பார்த்துடலாம். சக்ஸஸ். இப்போ டிவி நமக்கு ஆன் ஆயிடுச்சு. இது போல் வீடியோ தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.